வணக்கம். விபத்தில் மூளை சாவு அடைந்து உடல் உறுப்புகளை தானம் செய்த இளைஞரின் உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே உள்ள கருவிடச்சேரி கிராமத்தை சேர்ந்தவர் நடராஜ். இவர் ஜேசிபி ஆபரேட்டர் ஆவார். இவர் கடந்த 29ஆம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்றபோது கீழே விழுந்து தலையில் அடிபட்டுள்ளது. அருகில் இருந்தவர்கள் நடராஜை மீட்டு அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதல் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி நடராஜுக்கு மூளை சாவு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் நடராஜ் குடும்பத்தினர் உடல் உறுப்புகள் தானம் செய்ய முன் வந்தனர். இதனையடுத்து நடராஜின் உடல் உறுப்புக்கான கண்கள், கல்லீரல், சிறுநீரகம், இதயம் உள்ளிட்ட 8 உடல் உறுப்புகள் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தானம் செய்யப்பட்டது. சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்ட நடராஜ் உடலுக்கு அரசு சார்பில் கோட்டாட்சியர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.